இன்றைய பதிவில் சுடலை மாடன் தெய்வத்தின் உபாசனை செய்யும் முறை மற்றும் இவரை பற்றி சில சூட்சம ரகசியங்களை பதிவிட்டு உள்ளேன். இவரை பற்றி கீழே காண்போம். வெட்டருவா மீசைக்காரன் எட்டு ஊருக்கு காவல்காரன். எதற்கும் அஞ்சாதவன். இது போன்று பல்வேறு வகையான விதத்தில் இவரின் புகழைப் பற்றி சொல்லிக் கொண்டே போகலாம். இந்த தெய்வத்தை உபாசனம் செய்ய வேண்டும் என்றால் மிகவும் உடல் வலிமை மிக்க இருக்க வேண்டும். பிறகு மனதைரியம் அதிகமாக இருக்க வேண்டும். இந்த தெய்வத்தை சரியான மாந்திரீக பூஜை முறையில் சித்தி செய்ய வேண்டும். இவ்வாறு தவறும் பட்சத்தில் நமது உயிர் நம்மிடம் இருக்காது. இந்த ஒரு தெய்வத்தை மட்டும் மிகவும் கவனமாக சரியான முறையில் குருஜியிடம் கேட்டு சித்தி செய்ய வேண்டும். இவ்வாறு இந்த தெய்வத்தை சித்தி செய்து வைத்திருந்தால் உன் எதிரிகள் உன் வசம், காலன் அவர்கள் வசம். இந்த சுடலைமாடன் தெய்வம் யமனுக்கே யமன். இவரை வைத்து செய்யப்படும் அனைத்து மாந்திரீக வேலைகளும் மின்னல் போல கண்ணிமைக்கும் நொடியில் மிகவும் அதிரடியாக சிறப்பாக வேலையாகும். மிகப்பெரிய எப்பேற்பட்ட படையே நம்மை தாக்க வந்தாலும் அந்த படையை மிகவும் தைரியமாக எதிர்கொள்ளலாம். இவர் நம்மிடத்தில் இருந்தால் பயம் என்ற ஒன்றே இருக்காது. மாந்திரீகத்தில் இவருக்கு நிகர் எவருமில்லை. இந்த தெய்வ உபாசனை பெற்ற மாந்திரீகர் எந்தவித விபத்தாக இருந்தாலும் சரி மற்றும் வேறு எந்த பிரச்சினையாக இருந்தாலும் சரி, தலைக்கு வந்தது தலப்பாவையோடு போகும் என்று கூறுவார்கள் அல்லவா, அந்த மாதிரி இவர் அதை சரி செய்து விடுவார். இந்த தெய்வத்தின் மிகவும் முக்கியமான சிறப்பம்சம் எப்பேற்பட்ட மாந்திரீக கலைகளை நன்கு பயின்ற குருமார்களாக இருந்தாலும் சரி, இல்லை குருவுக்கே குரு இருந்தாலும் சரி, இந்த உபாசனை தெய்வத்தை மாந்திரீக முறையில் கட்டுக்கட்டினால் மூனே முக்க நாழிகையில் கட்டை உடைந்து தெரிந்து வந்து இப்படி செய்தவர்களை சம்ஹாரம் செய்துவிடுவார். அது மட்டுமில்லாமல் இந்த தெய்வத்தை உபாசனை செய்த மாந்திரீகருக்கு மிகவும் அந்த மாந்திரீகரை எதுவும் செய்துவிட முடியாது.
எவராலும் இவரை மீறி பாதுகாப்பாக இருப்பார்.
இது மட்டுமில்லாமல் இந்த மாந்திரீகர் குடும்பத்திற்கு சுடலைமாடன் 7 தலைமுறை தலைமுறையாக பாதுகாப்பாக இருப்பார். இந்த தெய்வத்தை வைத்து அருள்வாக்கு சொல்லலாம். பிறகு எப்பேற்பட்ட தீர்க்க முடியாத பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை, காத்து கருப்பு, பேய், பிசாசு போன்ற பல்வேறு வகையான பிரச்சனைகளை சரி செய்யலாம். இதுபோன்று செய்தவர்களுக்கு இந்த வித்தையை அவர்களுக்கே பல மடங்காக தாக்குமாறு திருப்பிவிடலாம். குழந்தைகளுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போனால் இவரை வைத்து பாடம் போட்டு விபூதி மந்திரித்து தரலாம். உடனடியாக சரியாகிவிடும். இராஜகனி என்று அழைக்கப்படும் எலுமிச்சை பழத்தின் மூலமும் மந்துரித்து தரலாம். இதுதான் இவரின் மிகவும் முக்கியமான சிறப்பம்சமாகும். இவருக்கு மிகவும் பிடித்தது மாது, மாமிசம், சுருட்டு போன்ற மிகவும் சரியான பூஜை முறையில் ஒவ்வொரு அமாவாசை நாள் அன்று நள்ளிரவில் படையல் போடணும். இவ்வாறு நம் செய்யப்படும் பூஜை படையலை இந்த தெய்வம் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வார். பிறகு நம் என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம். கேட்டது நமக்கு கிடைக்கும். இவரை பொறுத்தவரை தனது பக்தனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நியாயமாக நடக்க வேண்டும். அப்படியே ஒருவேளை தவறாக நடந்தால் தனது பக்தன் என்று பார்க்காமல் இந்த தெய்வமே அந்த மாந்திரீகரை கொன்றுவிடுவார். இந்த தெய்வத்தின் உபாசனை முறைகள் மற்றும் மந்திரங்கள் மற்றும் சக்கரங்கள் மாந்திரீக பயிற்சி வகுப்பில் சொல்லித் தரும்போது மட்டுமே இந்த சீடனுக்கு வழங்கப்படும். இது போன்று பல்வேறு வகையான தெய்வ உபாசனத்தை பற்றி மாந்திரீக பயிற்சி சொல்லித் தரப்படும். மேலும் விபரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் 868 083687.